That when you pray and you don't believe?
நீங்கள் ஜெபித்து விசுவாசிக்காவிட்டால்,
James 1:6.
யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்,
When you ask God for something, ask in faith,
நீங்கள் தேவனிடத்தில் ஏதாவது கேட்டால் விசுவாசத்தோடு கேளுங்கள், சந்தேகப்படாமல் கேளுங்கள்.
without any doubting. Because if the one who doubts is like the surf of the sea, driven, tossed by the wind.
சந்தேகப்படுகிறவன் காற்றினாலே அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
You ask God for something, any problem, God, please solve it.
தேவனிடத்தில் ஒன்றை கேட்கிறீர்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவரே இதை தீர்த்து வையும்.
And you doubt.
நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள்,
Oh, I don't know whether God will solve it or not.
தேவனால் இதை தீர்க்க முடியுமா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை.
See what it says in verse 7.
7ஆம் வசனத்திலே பார்க்கிறோம்,
Don't expect that you will get anything from the Lord.
அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக.
Is that in your Bible or not?
உங்களுடைய வேதாகமத்தில் அது இருக்கிறதா இல்லையா?
You ask God for something and you're tossed, you're doubtful, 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 just like a boat tossed in the sea.
தேவனிடத்தில் ஒன்றை கேட்கிறீர்கள், ஒரு படகு கடலிலே அலைபடுகிறது போல ஆடுகிறது போல நீங்கள் சந்தேகப்பட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள்.
You know how these little boats are tossed in the sea?
சிறு படகுகள் கடலில் எப்படி ஆடுகிறது என்று தெரியுமா?
Yes, Lord, I think you can do it.
ஆமாண்டவரே, உங்களால் செய்ய முடியும் என்று நம்புகிறேன்.
No, I'm not sure.
இல்ல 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 ஆண்டவரே, உங்களால் முடியாது, எனக்கு தெரியும், நிச்சயம் இல்லை.
I'm not sure. No, I think you can do it.
இல்ல இல்ல ஆண்டவர் உங்களால் முடியும்.
No, I'm not so sure.
இல்ல இல்ல எனக்கு அவ்வளவு நிச்சயம் இல்லை.
I think you can do it, Lord.
ஆண்டவரே உங்களால் செய்ய முடியும், எனக்கு நிச்சயம் இல்லை.
No, I'm not sure. What do you get?
உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
Verse 7 says, nothing.
7ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது.
You know, sometimes
சில சமயங்களிலே,
at night, I look up into the heavens, and I will really recommend that you do that.
இரவு நேரங்களிலே நான் வானங்களை பார்க்கிறேன். நீங்களும் அதை செய்யுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன்.
Sit outside your house or go to some field.
வீட்டுக்கு வெளியே போய் அல்லது ஒரு வயல்வெளியிலே அல்லது மைதானத்திலே உட்கார்ந்து கொள்ளுங்கள்.
Sit and look at the heavens at night.
இரவு நேரங்களிலே வானத்தை அண்ணாந்து பாருங்கள்.
I do that sometimes.
நான் சில சமயங்களில் அப்படி செய்கிறேன்.
And I see the stars.
நான் நட்சத்திரங்களை பார்க்கிறேன்.
And I know these stars are millions of miles away.
எவ்வளவோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலே அந்த நட்சத்திரங்கள் காணப்படுகிறது.
They are bigger than this earth, but they look so small.
இந்த பூமியை காட்டிலும் எத்தனையோ மடங்கு பெரியவைகள், ஆனாலும் சிறியவைகளாய் காட்சியளிக்கிறது.
And so many stars, so many millions of miles.
எவ்வளவோ நட்சத்திரங்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால்.
And earth is like a small speck of dust in this universe.
இந்த அண்ட சராசரத்திலே இந்த பூமியானது சிறு தூசியை போல இருக்கிறது.
And my heavenly Father, God Almighty, runs this universe.
என்னுடைய பரலோக பிதா சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த அண்ட சராசரத்திற்கு சொந்தக்காரர்.
Almighty God runs this universe.
சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த அண்ட சராசரத்தை ஆளுகை செய்கிறார்.
And in this huge universe,
இந்த பெரிய அகன்ற இந்த அண்ட சராசரத்திலே
there's a small speck of dust called Earth.
அதிலே ஒரு சிறு தூசி, அதுதான் பூமி என்று அழைக்கப்படுகிறது.
This earth is like a small speck of dust.
இந்த பூமியானது ஒரு சிறு தூசியை போல இருக்கிறது.
And on this speck of dust is still a smaller speck of dust called me.
அந்த தூசியின் மேலே அது இன்னும் சிறிய துகளாக நான் இருக்கிறேன்.
And I've got a problem.
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது.
And I'm thinking,
நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன்,
this Almighty God cannot solve this problem.
சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமா?
What a joke.
என்ன ஜோக் பாருங்கள்.
He runs this universe and he can't solve my small problem.
அண்ட சராசரத்தையே அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சிறு பிரச்சனை அவரால் தீர்க்க முடியாதா?
Oh, okay, let me use another illustration.
சரி, இன்னொரு விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
Have you seen these ants sometimes crawling on the ground carrying, say, one grain of rice?
ஒரு சிறு அரிசி துண்டை தூக்கி கொண்டு எறும்பு அப்படியே தரையிலே ஊர்ந்து போவதை பார்த்திருக்கிறீர்களா?
That one grain of rice is about 3 times the size of the ant.
அந்த ஒரு அரிசி பருக்கை அந்த எறும்பை காட்டிலும் 3 மடங்கு அதிகமான எடை உள்ளது.
It's carrying this rice.
அப்படியே அதை தூக்கி கொண்டு பாரத்தோடு நடந்து போகிறது.
Supposing that ant could speak.
அந்த எறும்பு இப்படி பேசுகிறது என்று வைத்துக் கொள்வோம்.
Say, Brother Zac,
சகோதரர் ஜாக் அவர்களே,
can you help me carry this burden?
இந்த இவ்வளவு பெரிய பாரத்தை நான் தூக்கிட்டு போறேனே, என்ன நீங்க எனக்கு உதவி செய்ய முடியுமா?
One grain of rice is so heavy.
ஒரு அரிசி பருக்கை அதை எனக்கு உதவி செய்ய முடியுமா?
<laughs> I say, what a joke that is.
இது என்ன ஜோக் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன்.
I can carry a sack of rice and take it for you.
உனக்கென்று ஒரு மூட்டை அரிசியை கூட தூக்கி கொண்டு வருவேன்.
No, Brother Zac, this is very heavy.
இல்லை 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 இல்லை, இது எனக்கு ரொம்ப பாரமா இருக்கிறது ஜாக் அவர்களே.
You don't realize. It takes me 5 hours to go from one end of the room to the other end of the room.
இந்த ஒரு ரூமிலே ஒரு முனையிலிருந்து அடுத்த முறை செல்வதற்கு 5 மணி நேரங்கள் ஆகிறது.
I'm not sure whether you can help me. This is heavy. You don't realize how heavy this is.
இந்த அரிசி பருக்கை எவ்வளவு கனமா இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது ஜாக் அவர்களே, ரொம்ப கஷ்டம்.
I think that is how we pray to God.
இப்படித்தான் நாமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறோம்.
Lord, this big problem, this big thing, Lord.
ஆண்டவரே, இந்த பிரச்சனை ஆண்டவர் பெரிய காரியம்,
You don't realize how heavy it is.
எவ்வளவு பாரமா இருக்கிறதுன்னு நமக்கு தெரியாது.
Can you please solve it for me?
ஆண்டவர் எனக்காக நீர் தீர்த்து வைக்க முடியுமா?
You don't believe that Almighty God can solve your problem?
சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று உங்களுக்கு விசுவாசம் இல்லையா?
You insult God by saying that He cannot carry your little grain of rice.
உங்கள் சிறு அரிசி பருக்கையை தூக்கி கொண்டு போகிறீர்கள், அதை தேவனாலே உதவி செய்ய முடியாது என்று எண்ணுவதற்கு நீங்கள் அவரை நிந்திக்கிறீர்கள்.
You receive nothing from the Lord.
அப்படியானால் நீங்கள் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது.
I am asking all of you to change your attitude to God today.
உங்களை எல்லாரையும் நான் கேட்கிறேன், இன்றைக்கு தேவன் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை, மனோபாவனையை மாற்றிக்கொள்ளுங்கள்.
Be like Joshua and Caleb
யோசுவா காலேபை போல இருங்கள்.
and say, Lord, you can solve every problem.
ஆண்டவரே, நீர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியும்.
Spiritual problem, intellectual problem, physical problem, every problem.
ஆவிக்குரிய பிரச்சனை, அறிவு சம்பந்தமான பிரச்சனை, சரீர பிரகாரமான பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலும்.
What are my spiritual problems?
என்னுடைய ஆவிக்குரிய பிரச்சனை என்ன?
Maybe my anger, maybe my lust, maybe I can't forgive somebody.
என்னுடைய கோபமா இருக்கலாம், என்னுடைய இச்சைகளா இருக்கலாம், யாரையாவது மன்னிக்க முடியாத பிரச்சனையா இருக்கலாம்.
It can be a very heavy thing.
அது ஒரு பாரமான பிரச்சனையா இருக்கலாம்.
Just like this one grain of rice is so heavy for this ant.
அந்த எறும்புக்கு ஒரு அரிசி பருக்கு எவ்வளவு கனமாக இருப்பது போல
Yeah, it is really heavy for that ant.
உண்மையாலுமே அந்த எறும்புக்கு அது ஒரு கனமான பாரம் தான்.
And that problem, it may be really heavy for you.
நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பாரமான பிரச்சனை தான்.
But I can lift that grain of rice with my little finger.
அந்த அரிசியை நான் ஒரு சுண்டு விரலை வைத்து தூக்கிவிட முடியும்.
And God can lift your problem with His little finger.
தேவனும் தம்முடைய சுண்டு விரலை வைத்து உங்களுடைய பிரச்சனை அகற்றிவிட முடியும்.
You must believe that.
நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும்.
It's heavy for you, not heavy for God.
உங்களுக்கு வேண்டுமானால் அது பாரமா இருக்கலாம். தேவனுக்கு அது ஒருபோதும் பாரமா இல்லை.
Spiritual problem.
ஆவிக்குரிய பிரச்சனை, மன சம்பந்தமான பிரச்சனை.
Intellectual problem. You know, when my children used to study for their examination,
என்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய தேர்வுக்காக ஆயத்தம் பண்ணும் பொழுது
I used to write this verse on a card and put it on their front of their table
நான் ஒரு அட்டையிலே இந்த வசனத்தை எழுதி அவர்கள் படிக்கும் மேஜைக்கு முன்பாக வைப்பேன்.
when they were in school.
அவர்கள் ஸ்கூலிலே படித்துக் கொண்டிருக்கும் பொழுது
Daniel chapter 1, verse 17.
தானியேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
It's a wonderful verse for children who are studying for examination.
பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு மிகவும் நல்ல ஒரு வசனம்.
There is an answer in this book for every problem you can ever face in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையானாலும் அதற்கு ஒரு தீர்வு இந்த வேதாகமத்திலே உண்டு.
See what this verse says.
இந்த வசனம் என்ன சொல்கிறது பாருங்கள்.
As for these four young men,
இந்த 4 வாலிபர்களை குறித்த விஷயத்திலே
I also had four young men in my house.
என்னுடைய வீட்டிலே எனக்கும் 4 பையன்கள்.
So I wrote this there.
ஆகவே நான் இந்த வசனத்தை எழுதினேன்.
For these four young men,
இந்த 4 வாலிபர்கள்
God gave them knowledge and intelligence in every branch of literature and wisdom.
அவர்களுக்கு சகல ஞானத்திலேயும் சகல இலக்கியங்களிலேயும் அவர்களுக்கு ஞானத்தை தேவன் கொடுத்தார்.
And in the Living Bible it says in all the science and literature of their time.
Living Bible என்கிற மொழிபெயர்ப்பிலே எல்லா விதமான கலைகளிலேயும் இலக்கியங்களிலேயும் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம்.
And I wrote it in a card and put it in front of them.
நான் ஒரு அட்டையில எழுதி அவர்களை முன்னாக வைத்து விட்டேன்.
And I say, my boys, when you're studying, you pray to God, the God of Daniel, the God of Shadrach, Meshach, and Abednego,
என் பையன்களே, நீங்கள் படிக்கும் பொழுது தேவனை பார்த்து ஜெபியுங்கள். தானியேலின் தேவன், Shadrach, Meshach, ஆபேத்நேகோவின் தேவன், பிதாவே,
and say, Father, you gave them knowledge and intelligence in earthly things.
ஆண்டவரே, பூமிக்குரிய காரியங்களிலே அவர்களுக்கு சகல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தீர் ஆண்டவரே.
Now, I'm studying physics here,
இப்பொழுது நான் பௌதிகத்தை படிக்கிறேன், இயற்பியலை படிக்கிறேன், கணிதத்தை படிக்கிறேன், பௌதிகத்தை படிக்கிறேன், சரித்திரத்தை படிக்கிறேன், பூகோளத்தை படிக்கிறேன்.
mathematics, chemistry, history, geography. Father, give me wisdom.
பிதாவே, எனக்கு ஞானத்தை தாரும்.
Give me the same intelligence you gave to Daniel, Shadrach, Meshach, and Abednego.
தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு கொடுத்த அதே ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தாரும், புத்தி கூர்மையை தாரும்.
Ask Him.
அவரை கேளுங்கள்.
You will not get if you don't ask.
நீங்கள் கேட்காவிட்டால் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள்.
Ask Him.
கேளுங்கள்.
I used to keep that in front of them every day. They had to see that verse.
ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை அவர்கள் பார்க்கக்கூடிய வகையிலே நான் எழுதி வைத்தேன்.
I say, you must study, of course.
நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும், ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத தேவனை கேளுங்கள்.
But ask God to help you. God helped all four of them.
என்னுடைய அந்த 4 பிள்ளைகளுக்கும் தேவன் உதவி செய்தார்.
God will help your children also.
உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர் உதவி செய்ய முடியும்.
But teach them to trust God,
ஆனால் தேவனிலே நம்பிக்கை வைக்க கற்றுக் கொடுங்கள்.
even for their examination.
தங்களுடைய தேர்வுக்காக கூட நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
The same thing with our physical needs.
அதே போல நம்முடைய சரீர தேவைகள்,
Do you think God is not interested in our physical needs?
நம்முடைய சரீர தேவைகளிலே தேவனுக்கு விருப்பமில்லை என்று எண்ணுகிறீர்களா?
You know, it says many times in the Bible, Jesus saw a leper and he had compassion on him.
ஒரு குஷ்டரோகியை இயேசு பார்த்தார், அவர் மீது குஷ்டரோகியின் மீது மனதுருகினார் என்று வாசிக்கிறோம்.
He would see somebody with a withered hand and he would have compassion on him.
சுருங்கின கையுடைய ஒரு மனிதனை பார்த்து அவன் மீது மனதுருகினார் என்று வாசிக்கிறோம்.
He saw an old woman bent down like this for 18 years.
18 ஆண்டுகளாக கூன் விழுந்த ஒரு தாயை பார்த்து
And he had compassion on that woman.
அந்த மனுஷன் மீது மனதுருகினார்.
Satan has bound this woman for 18 years.
சாத்தான் 18 ஆண்டுகளாக இந்த ஸ்திரியை கட்டி வைத்திருந்தான்.
Wherever Jesus looked, he had compassion, compassion for the sick.
எங்கெல்லாம் இயேசு பார்த்தாரோ அவர் மனதுருகினார், மனதுருகினார். Our
His heart melted when he saw sick people.
வியாதியஸ்தர்களை பார்க்கும்பொழுது அவருடைய மனது அப்படியே உருகினது.
And only one thing he wanted from them.
அவர்களிடத்திலிருந்து அவர் கேட்ட காரியம் ஒரே ஒன்றுதான்,
Do you believe I'll do this for you?
நான் இதை உனக்கு செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறாயா?
Do you believe that Jesus had a great heart of pity when he walked on this earth for 33 years?
33 ஆண்டுகள் இந்த பூமியிலே இயேசு நடந்த பொழுது அவருக்கு ஒரு மனதுருக்கம் இருந்தது, பரிதவிப்பு இருந்தது, மனதுருக்கம் நிறைந்த இருதயம் இருந்தது என்று நம்புகிறீர்களா?
A great heart of compassion? Yes or no?
ஆமாவா இல்லையா?
Did he have a heart of compassion?
அவருக்கு ஒரு மனதுருக்கம் நிறைந்த இருதயம் இருந்ததா இல்லையா?
Yes.
ஆம்.
Now I want to ask you a question.
இப்போது உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
When he went to heaven, did he lose that heart of compassion?
இப்போது அவர் பரலோகத்துக்கு போய்விட்டார். அப்பொழுது அந்த மனதுருக்கம் உள்ள இருதயத்தை இழந்து விட்டாரா?
Now when he looks at sick people,
இப்பொழுது அவர் வியாதியஸ்தர்களை பார்க்கும் பொழுது
does he have no compassion?
அவர்கள் மீது இப்பொழுது மனதுருக்கம் இல்லையா?
Or is he the same yesterday, today and forever?
அல்லது அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறாரா?
Has he lost his heart of compassion for sick people?
வியாதியஸ்தர்களுக்கு மனதுருக்கம் உள்ள இருதயத்தை அவர் இழந்து விட்டாரா?
I don't believe that.
நான் அதை நம்புவதில்லை.
I believe he is the same yesterday, today and forever.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று நம்புகிறேன்.
He had compassion when he was on earth, and he has compassion today.
இந்த பூமியில இருந்த பொழுது மனதுருக்கம் உள்ளவராயிருந்தார், இன்றைக்கும் அவர் மனதுருக்கம் உள்ளவராயிருக்கிறார்.
When he was on earth, he was so powerful to deliver people from the devil's grip.
பூமியில இருந்த பொழுது மக்களை விடுதலை, பூமியில இருந்த பொழுது மக்களை பிசாசுடைய பிடியிலிருந்து விடுதலையாக்குவதற்கு வல்லமையுள்ளவராயிருந்தார்.
Now that he's gone to heaven, has he become less powerful?
இன்றைக்கு அவர் பரத்துக்கு ஏறி சென்றபடினாலே அந்த வல்லமை குறைந்தவராய் காணப்படுகிறாரா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
It is our unbelief.
இது நம்முடைய அவிசுவாசம் தான்.
God can meet your every need.
தேவன் உங்கள் ஒவ்வொரு தேவையும் சந்திக்க முடியும்.
He can solve your every problem.
உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் தீர்க்க முடியும்.
It may take time sometimes.
சில சமயங்களில் நேரம் எடுக்கலாம்.
Sometimes God does not answer our prayers immediately,
சில சமயங்களிலே உடனடியாக தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருக்கலாம்.
but He will definitely answer them.
ஆனால் கண்டிப்பாக அவைகளுக்கு பதில் கொடுப்பார்.
Let us trust Him.
நாம் அவர்களை நம்பிக்கை வைப்போம்.
My brothers and sisters, I'm not just trying to whip up your faith for 2-3 hours.
என் அருமையான சகோதர சகோதரிகளே, ஏதோ 2-3 மணி நேரங்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விசுவாசத்தை கிளப்பி எழுப்ப நான் விரும்பவில்லை.
I'm trying to change the entire direction of your life, that you will live by faith every day of your life.
உங்களுடைய வாழ்க்கையின் முழு திசையையும் மாற்றி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே வாழும்படியாக நான் முயற்சி செய்கிறேன்.
With one faith that my Jesus can solve every problem.
ஒரு விசுவாசம், என் இயேசுவால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும்.
Spiritual problem, mental problem, physical problem, financial problem.
ஆவிக்குரிய பிரச்சனைகள், மன சம்பந்தமான பிரச்சனைகள், சரீர சம்பந்தமான பிரச்சனைகள், பண சம்பந்தமான பிரச்சனைகள்.
For me, it may be like this heavy weight for this grain of rice for the ant.
எனக்கு வேண்டுமானால் எறும்பு தூக்க முடியாத அந்த ஒரு அரிசியை போல என்னுடைய பிரச்சனை கனமாய் காணப்படலாம்.
But for God can lift it with his little finger.
தேவனோ சுண்டு விரலால் அதை நீக்கிவிட முடியும்.
Let's honor God and say, Lord, I believe.
ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை கனப்படுத்துவோம்.
Let's do a little homework.
நாம் சிறு வீட்டு பாடத்தை செய்வோம்.
What is the homework?
வீட்டு பாடம் என்ன?
Think of a problem you have right now.
இப்பொழுதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எண்ணிக்கொள்ளுங்கள்.
We are going to bow our heads.
நாம் இப்பொழுது நம்முடைய தலைகளை வணங்கப் போகிறோம்.
And you are going to ask God.
நீங்கள் தேவனை பார்த்து கேட்கப் போகிறீர்கள்.
You're going to say to God, Lord, I believe that you are bigger than my problem.
நீங்கள் தேவனை பார்த்து சொல்ல போகிறீர்கள், ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய பிரச்சனையை காட்டிலும் நீர் பெரியவர், நீ என்னுடைய பிரச்சனையை சந்திக்க முடியும்.
You can solve that problem. And today, I'm going to believe.
இன்றைக்கு நான் விசுவாசிக்க போகிறேன்.
Let's bow our heads and pray.
நம்ம எல்லாரும் தலைகளை வணங்குவோம், ஜெபிப்போம்.
My dear brothers and sisters,
என் அருமையான சகோதர சகோதரிகளே,
we're not telling stories.
நாங்கள் ஏதோ கட்டுக்கதைகளை சொல்லவில்லை.
We're talking about a living God.
நாங்கள் ஜீவனுள்ள தேவனை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
We're talking about a resurrected Lord Jesus Christ,
உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
who's got all authority in heaven and earth.
வானத்திலேயும் பூமியிலேயும் சர்வ அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
He never told us that we won't have any suffering on this earth.
இந்த பூமியிலே உங்களுக்கு பாடுகளே இருக்காது என்று அவர் சொல்லவில்லை.
He told us that we'll be persecuted by others.
மற்றவர்களாலே நீங்கள் உபத்திரவப்படுத்தப்படுவீர்கள் என்று சொன்னார்.
But He said, I will be with you.
ஆனாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன்.
I will never leave you alone.
நான் உன்னை தனியே விட்டு விடுவதில்லை,
I will never leave you. I will never forsake you.
உன்னை விட்டு விடுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
That we can be sure.
இதை நாம் நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம்.
So let's trust the Lord for that.
இதற்காக நாம் தேவனிடத்தில் நம்பிக்கை வைப்போம்.
Say, Lord, here is a problem I have.
ஆண்டவரே, இதோ எனக்கு இருக்கிற பிரச்சனை,
I want to give it to you today.
இன்றைக்கு இந்த பிரச்சனை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன்.
I'm putting it into your hands in Jesus' name right now.
இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இப்பொழுதே உம்முடைய கரத்திலே வைத்து விடுகிறேன்.
And Father, you are my Father.
பிதாவே, நீருடைய தகப்பன், நான் உம்முடைய பிள்ளை.
I'm your child. I'm trusting you to solve that problem.
நான் இந்த பிரச்சனை தீர்க்கும்படியாக உம்மிலே நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
In Jesus' name. Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே.
I don't know when you'll do it. I don't know how you'll do it.
நீங்கள் எப்பொழுது செய்வீர்கள், எப்படி செய்வீர்கள் எனக்கு தெரியாத ஆண்டவரே.
But I trust you.
ஆனாலும் நான் உம்மை நம்புகிறேன்.
And I know you will never let me down.
ஒரு காலம் நீர் என்னை கைவிட மாட்டீர் என்று அறிந்திருக்கிறேன்.
You are a faithful God.
ஆண்டவரே, நீர் உண்மையுள்ள தேவன்.
Thank you, Lord, for hearing me.
ஆண்டவரின் ஜெபத்தை கேட்டபடினால உமக்கு நன்றி.
Thank you, Lord.
நன்றி ஆண்டவரே.
Don't forget to thank God for having heard your prayer.
தேவனுக்கு உங்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்டபடினால் அவருக்கு நன்றி சொல்ல மறக்க வேண்டாம்.
Lord, I'm looking forward to see the answer to that prayer.
ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு பதிலை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன்.
I'm looking forward to see the answer to this prayer, Lord.
ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு நான் ஒரு பதிலை எதிர்நோக்கி இருக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு பதில் தாரும்.
Lord, answer this prayer. Lord, answer it.
ஆண்டவரே, பதில் தாரும்.
Do a miracle.
அவர் அற்புதத்தை செய்யும்.
I trust you.
நானும் இதில் நம்பிக்கையாயிருக்கிறேன்.
Yes, Lord.
ஆம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
In Jesus' name.